ஓம் கம் கணாதிபதியே நமக. ஓம் வம் வாராகி நமக. அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை குருவாழ்க குருவே துணை. இன்றைய பஞ்சாங்கம் சரத்ருது தட்சிணாயனம் நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் கார்த்திகை மாதம் ஆறாம் நாள் இருபத்தி ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை. இன்று சூரிய உதயம் காலை ஆறு பதினைந்து. இன்று மாலை நான்கு இருபத்தி நாலு மணி வரை துவிதியை, பின்பு திருதியை திதி. இன்று மாலை நான்கு நாற்பத்தி ஒம்பது மணி வரை கேட்டை, பின்பு மூலம் நட்சத்திரம். இன்று காலை பதினொன்று இருபத்தொம்போது மணி வரை சுகர்மம், பின்பு திருதி நாமயோகம். இன்று அதிகாலை மூணு முப்பத்தி ஒன்று மணி வரை பாலவம், பின்பு மாலை நான்கு இருபத்தி நாலு மணி வரை கவுளமும், பின்பு தைத்துளம் கரணம். இன்று காலை ஆறு பதினான்கு மணி வரை மரண யோகம், பின்பு சித்த யோகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரம் இன்று மாலை நான்கு நாற்பத்தி ஒம்பது மணி வரை பரணி, பின்பு கிருத்திகை. நேத்திரம் இன்று முழுவதும் குருட்டு. ஜீவன் இன்று மாலை மூன்று நாற்பத்தி ஏழு மணி வரை உயிரற்றவை, பின்பு அரை வாழ்க்கை. இன்று சமநோக்கு நாள். நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து மணி முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து மணி வரை, மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரை. ராகு நேரம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. குளிகை காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது மணி வரை. யமகண்டம் மதியம் ஒன்று முப்பது மணி முதல் மூன்று மணி வரை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய ராசி பலன்கள். மேசம் கவனம் தேவைப்படும். ரிஷபம் நட்பு உருவாகும். மிதுனம் நற்செயல் செய்வீர்கள். கடகம் போட்டிகள் உருவாகும். சிம்மம் பக்தி பெருகும். கன்னி இரக்க குணம் உருவாகும். துலாம் தனவரவு ஏற்படும். விருச்சிகம் சுபமான நாளாகும். தனுசு உற்சாகம் ஏற்படும். மகரம் உழைப்பு தேவைப்படும். கும்பம் மறதி உண்டாகும். மீனம் சிரமங்கள் ஏற்படும். இன்றைய தின சிறப்புகள். இன்று சனிக்கிழமை ஆஞ்சநேயரை வழிபாடு செய்ய மனதைரியம் உண்டாகும். மேலும் விநாயகரை வழிபாடு செய்து தடைகள் அனைத்தும் நீங்கிவிடும். உங்களுடைய சுபகாரிய தடைகள் அனைத்தும் நீங்கிவிட விநாயகரை வழிபாடு செய்யுங்கள். மேலும் பழைய ஆபரணங்களை மாற்றுவதற்கு இன்று சிறந்த நாளாகும். வழக்குகளை பேசி தீர்க்க நல்ல நாளாகும். குளம் கிணறு வெட்டுவதற்கு ஏற்ற நாளாகும். இயந்திர பணிகளை மேற்கொள்வதற்கு உகந்த நாளாகும். இந்நாளில் உங்களது வாழ்வில் எல்லா நன்மைகளும் மகிழ்ச்சியும் வெற்றிகளையும் கிடைக்க எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்துக் கொள்வோம். மேலும் ஜோதிட தகவலுக்கு திருப்பூர் சகோதரிகள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நான் உங்கள் ஜோதிடர் ஸ்ரீமதி கவிதா சக்திவேல், திருப்பூர் மாவட்டம். எனது தொலைபேசி எண் nine seven five one eight four nine three zero eight என்ற எண்ணிற்கு ஜாதக பலன்கள் நேரிலும் ஆன்லைனிலும் பார்க்கப்படும். ஜாதக நோட்டு எழுதி தரப்படும். மேலும் எண்கணித முறையிலும் வாஸ்துவும் பார்க்கப்படும். ஜோதிட வகுப்புகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. இலவ ஜோதிட வகுப்பு முப்பது நாட்கள் நடைபெறுக்கும் நடைபெறும். இந்த ஜோதிட வகுப்பில், இலவச ஜோதிட வகுப்பில் படிக்க விரும்பும் ஜோதிட மாணவர்கள் எங்களை நீங்கள் அணுகலாம். மேலும் ஜோதிட கருத்தரங்கில் பேசுவதற்கும் முன்னுரிமை அளிக்கப்படுகிறது. புதிய மாணவர்களை வரவேற்கப்படுகிறோம். வாழ்க வளமுடனும் நலமுடனும்.